எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம 6th standard Tamil புக்கில் இருக்கக்கூடிய சுட்டெழுத்துக்கள் பற்றி பார்த்துடலாமா? சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா என்ன? ஒரு விஷயத்தை நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணுறது, ஒருத்தரை பாயிண்ட் அவுட் பண்ணுறது, இல்லைன்னா ஒரு இடத்த நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணுறது, சுட்டி காட்டுறது, அதுதான் என்னன்னு சொல்கிறோம், சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த, இந்த வேர்ட்ஸ் இதெல்லாம் நம்ம கவனித்து பார்த்தோன்னா, அவன் அப்படிங்கிறது ஒரு பையனை நம்ம சுட்டி காட்டுறோம், அவள் ஒரு பொண்ணை சுட்டி காட்டுறோம், அங்கு அப்படின்னா ஒரு பிளேஸை நம்ம சுட்டி காட்டுறோம், இங்கு அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸை சுட்டி காட்டுறோம். அந்த மாதிரி அந்த, இந்த, இந்த மாதிரி சொற்கள் எல்லாமே ஒரு விஷயத்தை நம்ம சுட்டி காட்டுறதுக்காக யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? அதனால தான் அதை சுட்டெழுத்து அப்படின்னு சொல்கிறோம். இந்த சுட்டெழுத்துக்களில் ஆ, இ ஆகிய எழுத்துக்கள் தான் நம்ம சுட்டி காட்டுறதுக்கு காரணமாக இருக்கும். நம்ம இந்த வேர்ட்ஸை நம்ம கவனித்து பார்த்தோன்னா, அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த எல்லா வேர்ட்ஸ்லேயுமே ஆ, இ, ஆ இல்லைன்னா இ, அந்த ரெண்டு எழுத்துக்கள் வந்திருக்கும். அதுதான் அந்த சுட்டி காட்டுறதுக்கு காரணமாக இருக்குது. ஓகேவா? இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் என்று பெயர். ஓகேவா? அப்புறமா ஆ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள் ஆகும். ஆனால் இன்றைக்கி நம்ம அந்த உ அப்படின்னு சொல்கிற எழுத்தை சுட்டெழுத்துக்களாக ரொம்ப பயன்படுத்துறது இல்லை. ஆயும் ஈயையும் தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? இந்த சுட்டெழுத்துக்களில் 4 டைப்ஸ் இருக்குது. அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு. சுட்டெழுத்துக்களோட 4 வகைகள் என்னென்ன? அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு. ஃபஸ்ட்டு அகச்சுட்டு பார்க்கலாம். இவன், இவள், இது, அது, அவன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இச்சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராது. இவனுள்ள ஈயை நீக்கினா பொருள் கிடையாது, அவனுள்ள ஆவை நீக்கினா பொருள் கிடையாது, இதுல உள்ள ஈயை நீக்கினா பொருள் கிடையாது, அதுல உள்ள ஆவை நீக்கினா பொருள் கிடையாது. ஸோ இந்த சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினால் மற்ற எழுத்துக்கள் எந்த விதமான மீனிங்கையும் நமக்கு தராது. இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே அல்லது அகத்தே, அகத்தேனா உள்ளே தானே, உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு. ஓகேவா? அப்புறமா புறச்சுட்டு. அவ்வானம், இம்மலை, இந்நூல், இப்புத்தகம். ஓகேவா? இந்த மாதிரி சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். அவ்வானம், அதில் உள்ள ஆவை நீக்கினா வானம், வானம்னால நமக்கு ஒரு பொருள் கிடச்சிரும். இம்மலை, அதில் உள்ள ஈயை நீக்கினா மலை, நமக்கு பொருள் கிடைக்கும். இந்நூல், அதில் உள்ள ஈயை நீக்கினாலும் நூல் அப்படிங்கிற பொருள் தருது. அதே மாதிரி இச்சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே அல்லது புறத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும்.
ஓகேவா? அப்புறமா அடுத்தது அண்மை சுட்டு. இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு. இச்சொற்கள் நம் அருகில், பக்கத்தில், அதாவது அண்மையில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. எனவே இது அண்மை சுட்டு. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறது அண்மை சுட்டு. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்னது? இ. இவன், இவர், பக்கத்தில் இருக்கக்கூடியது. இது, இவை, இம்மரம், இவ்வீடு. ஓகேவா? ஸோ இப்படி பக்கத்தில் இருக்கக்கூடியதை சுட்டி காட்டுறது அண்மை சுட்டு எனப்படும். ஓகேவா? அப்புறமா சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டுனா தூரத்தில் இருக்கக்கூடியது, அதாவது தொலைவில். சேய்மைனா தொலைவில் இருக்கக்கூடியது, தூரத்தில் இருக்கக்கூடியது. அவங்கள சுட்டி காட்டுறது என்ன? சேய்மை சுட்டு. அவள், அவர், அது, அவை, அவ்வீடு. இவ்வீடுனா நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடியது சொல்கிறோம். அவ்வீடுன்னு சொன்னால் தூரத்தில் இருக்கக்கூடியதை சொல்கிறோம். ஓகேவா? அப்படி அவர், இவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் இந்த சொற்கள் வந்து தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுது. எனவே அதற்கு சேய்மை சுட்டு என்று பெயர். சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன? ஆ. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன? இ. இவன். சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து ஆ, அவன். ஓகேவா? அப்புறமா சுட்டு திரிபு. சுட்டு திரிபுனா என்னென்னா அம்மரம், இவ்வீடு ஆகிய புறச்சுட்டுக்கள் என்பது நம்ம தெரியும், அப்படிதானே? இச்சொற்களை அந்த மரம், இந்த வீடு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அம்மரம், இவ்வீடு அப்படின்னு சொல்கிறத அந்த மரம், அம்மரம், அந்த மரம், இவ்வீடு, இந்த வீடு அப்படின்னு நம்ம மாற்றியும் சொல்லிக்கலாம். ஸோ ஆ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று, அதாவது திரிந்து, சுட்டு திரிவுல திரிந்து அந்த, இந்த என வழங்குகின்றன. இவ்வாறு ஆ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த, இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது. ஒரே மீனிங் தான், மீனிங் மாறாது. அது திரிந்து அந்த, இந்தன்னு திரிந்தாலும் அதோட மீனிங் மாறாது, ஒரே மீனிங் தான். ஸோ இவ்வாறு ஆ, இ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் அந்த, இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும். ஓகேவா? எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.